வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தைத்திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு நம்ம எப்பயுமே சர்க்கரை பொங்கல் பர்ஃபெக்டாக எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் குக்கரில் செய்வீங்க. குக்கரில் கரெக்டாக வந்துடும். நம்ம பொங்கல் பாத்திரத்தில் செய்யும்போது நமக்கு சில பேருக்கு கரெக்டாக வராது. அதுக்கான அளவுகளுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு பச்சரிசி, 1/4 கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு கப்பு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெங்கலம் குண்டா இருந்தாலும் சரி, சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரு கப்பு அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இதில் 3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே ஒரு கப் அளவுக்கு நம்ம அந்த ஊற வச்ச அரிசி கூட சேர்த்துருக்கேன். மொத்தமாக 5 கப்பு அளவுக்கு தண்ணிங்க கரெக்டாக இருக்கும். தண்ணி அதிகமாக இருக்காது, கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ பால் நல்லா பொங்கி வருது. இந்த டைமில் அடுப்பை நான் ஸ்லோ பண்ணிக்கிட்டேன். நம்ம பொங்கல் பண்டிகைன்னா நம்ம நல்லா பொங்க விடுவோம். இப்போ வீடியோக்காக நான் பொங்க விடலை. இப்போ ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கோங்க. நல்லா நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதில் இருந்த தண்ணியை இது கூடயே நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாத கிளறுங்க. அடுப்பை நல்லா ஸ்லோ பண்ணி வச்சுடுங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா பொங்கி பொங்கி வழிஞ்சி பாத்திரம்லாம் ரொம்ப வீணாக போயிடும். அடுப்பும் நம்ம துடைக்க கஷ்டமாக இருக்கும். இப்போ 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்காங்க. 2 கப் அளவுக்கு வெல்லத்துக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி, அதிலோட கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ரொம்ப திக்காக காய்ச்சணும் நம்ம இந்த வெல்லத்தை. தண்ணியாக காய்ச்சிட்டிங்கன்னா நம்ம தண்ணி ரொம்ப அதிகமாக தண்ணியாக போயிட்டு பாயாசமாக ஆகிடுங்க பொங்கல். அப்புறம் பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு ஒரு கொதி 2 கொதி நல்லா விடுங்க. பாகுலாம் வராது, பயப்பட தேவையில்ல. நல்லா திக்கான பதத்துக்கு வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ திரும்பி நம்ம பொங்கல் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். தண்ணி நல்லா இப்போ நல்லா குழஞ்சிச்சு, தண்ணி நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். நம்ம ஃபுல்லாக வச்சோம் வழிஞ்சி, இப்போ பாருங்கள் நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். கரெக்டான அளவாக இருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப நம்ம தலை தலைன்னு பொங்கல் வைக்கிறோம். ஏன்னா வழிஞ்சு கீழே விடக்கூடாதுன்றதால பாத்திரத்தை கரெக்டான பாத்திரமாக இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணாமே ஊற்றிக்கலாம். எனக்கு பொங்கி வர மாதிரி இருந்துச்சு, அதனால் ஆஃப் பண்ணிட்டு திரும்பி ஆன் பண்ணேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏலக்காவை தட்டி சேருங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஏலக்காய் பொடி செஞ்சு வச்சுப்போம். அதோட நம்ம அப்பப்போ ஃப்ளேவருக்காக நம்ம தட்டி சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா தாராளமாக நெய் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு அதிகமாக சேர்த்துக்கோங்க. திராட்சை வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப அப்புறம் புளிப்பு சுவை வந்துடும் பொங்கலில். இப்போ அப்படியே நல்லா வறுத்துட்டு நம்ம பொங்கலில் சேர்க்க வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தலை தலைன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பரான சுவையான சர்க்கரை பொங்கல் ரெடி. இதே பக்குவத்தோடு நீங்கள் இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளோ வந்து தண்ணி விட்டுறோன்றது தான் முக்கியம். பாத்திரம் கொஞ்சம் அகலமாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காகிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம எவ்வளோ தண்ணி வச்சு எவ்வளோ திக்காகிடுச்சின்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்.